ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சோறு பொங்கியிருக்கோம், உருளைக்கிழங்கு பொரித்து, சிக்கன் குழம்பு வச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருக்கோம். நேற்றுக்கு நைட்டு வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அது எனக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கிச்சனை அலங்கரிக்க கொஞ்சம் மண்சட்டிகள்லாம் நாம் வந்து வாங்கியிருக்கோம். இது எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேஜில் இருந்தாங்க வாங்கியிருக்கோம். இந்த பேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ரிலேட்டடாக இருந்துச்சுங்க. ஏன்னா நான் முழுக்க முழுக்க மண்சட்டியிலேயே சமைக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பொருட்கள் எல்லாமே கையில் தூக்கி பார்க்கும்போது மண்சட்டி எல்லாமே நல்ல வெயிட்டாக இருக்குது, கைப்பிடி கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மூடியோடு சேர்த்து தர்றாங்க. இந்த மண்சட்டியில் நம்ம மீன் குழம்பு வைக்கலாம், கறி குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்குங்க. வடைச்சட்டியுமே பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸில் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் தோசைக்கல் இருக்குது. இந்த உருளி பார்த்திங்கன்னா குட்டி உருளி நல்லா அழகாக இருக்குது, கை கடக்கமாக இருக்குது. தோசைக்கல் இருக்குது, ஆப்பச்சட்டி இருக்குது. இதில் நம்ம மீன் கூட பொரிக்கலாம். பாரம்பரியமான விஷயங்களுக்கும் இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கும் கண்டிப்பாக நாம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அந்த மண்சட்டிகளினுடைய பயன்கள் நமக்கு தெரியும். ஏன்னா இது நம்ம ஆச்சி பயன்படுத்தியிருப்பாங்க, நம்ம அம்மா பயன்படுத்தியிருப்பாங்க, ஏன் நாம் கூட பயன்படுத்தியிருப்போம். ஆனால் நமக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இதை பற்றின விழிப்புணர்வை நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமனை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சமைச்ச பாத்திரத்தை அதுக்கு மேலே தூக்கி வைப்போம். கரண்டியுமே பார்த்தீங்கன்னா சிரட்டை கரண்டி நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இடியாப்பம் புளியக்கூடிய உலக்குங்க. எங்கள் ஆச்சி இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் ஆச்சி ஞாபகம் வந்துச்சு. பனை ஓலையிலேயே செய்யக்கூடிய சொலவு வந்து நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துங்க. கைக்கு அடக்கமாக குட்டியாக காய்கறியெல்லாம் நம்ம இதில் வச்சு நறுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். மூங்கில்ல செய்யக்கூடிய பொருட்களும் இவங்கக்கிட்ட இருக்குது. கூடை இருக்குது, காய்கறி அந்த தக்காளி உருளைக்கிழங்கு இதெல்லாம் மூடி வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. இது இடியாப்பம் புழிஞ்சி இடியாப்பம் புழிஞ்சு வைக்கக்கூடிய தட்டு, இதுவுமே நல்லா இருக்குது. இதெல்லாமே எப்படி நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு இவங்கக்கிட்ட இந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க பொருட்கள் எல்லாமே தயாரிக்க ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் ஆர்டர் கொடுத்த மண்சட்டிகள் எல்லாமே பேக் பண்ணி உங்கள் கைக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு வாரம் டைம் எடுக்குங்க. இன்கேஸ் அதில் எதுனா பொருட்கள் வந்து டேமேஜ் இருந்தால் கூட அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் அப்படின்னா இதுதாங்க, குட்டி அம்மி கல்லுங்க. ஏன்னா நம்ம ஏரியாவில் அடிக்கடி கரண்ட்டு போகுதா, இதில் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைக்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தேங்காய் அரைச்சிக்கலாம், இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்கலாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி பொருட்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேஜை விசிட் பண்ணி பாருங்கள். மக்களே, உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.